கருமஞ்சள் இயற்கையின் அற்புதமான படைப்புன்னு இந்த மஞ்சளை சொல்லலாம். மருத்துவ குணங்கள் நிறைய இருக்குது. வெளியில் போயிட்டு வரீங்க, ஸ்ட்ரெஸ்ஸால் ஒரு தலைவலி வந்ததுன்னா இந்த கருமஞ்சளை லைட்டாக நறுக்கிட்டு நல்லா ஆழ்ந்து மூச்சை இழுத்து விடுங்க. இதோட சுகந்த நறுமணம் உங்களோட தலைவலியை கண்டிப்பாக போக்கிடும். இது என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ். காளியின் அம்சம் கொண்டது இந்த கருப்பு மஞ்சள். தமிழ்நாட்டில் கிடையாது, நர்மதா நதிக்கரையில் மற்றும் மத்திய பிரதேசத்தில் மட்டுமே விளையக்கூடியது இது. எம்பாட்டுக்கு செவனேன்னு தானடா இருந்தேன், என்ன நோக்கி வம்பு வருதே அந்த மாதிரி ஆளா நீங்கள், உங்களுக்கு இந்த கருப்பு மஞ்சள் முக்கியமாக வேலை செய்யும். கருப்பு மஞ்சளை ரெண்டாக நறுக்கினா உள்ளுக்குள்ளே இந்த டார்க் கலர் தான் இருக்கும். வண்டியில் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க, முக்கியமான காரியங்களுக்கு போகிறவங்க கருப்பு மஞ்சளை லைட்டாக இழைச்சி நெத்தியில் இட்டுண்டு போனாலே போதும், போகிற காரியம் 100% சக்ஸஸ் ஆகும். ஹஸ்பண்ட் ஒய்ஃபை தகராறா, அண்ணன் தம்பி தகராறா, அக்கா தங்க தகராறா, கண்டிப்பாக கருப்பு மஞ்சள் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ அளவில் கிடைக்கும். மஞ்சள் வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு மஞ்சள்னு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறோம். மஞ்சள் காய காய தான் விசேஷம். பூஜை அறை, பீரோ, பணப்பெட்டி, ஆஃபீஸு, வியாபாரம் பண்ணுற இடத்துல ஹேண்ட்பேக்கு, பர்ஸு, வேலெட்டு எல்லா இடத்துலையுமே வச்சுருக்கீங்கன்னா வெற்றி தேடித்தரும். ஆன்மீக பொருட்களும் சாமிக்கு பூவும் வாங்கும் போது தயவு செய்து பேரம் நோ.